அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகிற சனி பெயர்ச்சி எது போன்ற பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். இப்ப ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து 11ஆம் இடத்திலே சஞ்சரிப்பது, 11ஆம் இடத்திற்கு வருவது மிக மிக சந்தோஷமான இடம். ஏன்னா 11 வந்து உபஜயஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். உபஜயஸ்தானங்களிலே உயர்ந்த ஸ்தானமாக கருதப்படுவது 11ஆம் இடம். அப்போ 11ஆம் இடத்திலே சனி பகவான் வந்தால் உங்களுடைய ஜீவனஸ்தானத்திலே நீங்கள் நினைத்த வெற்றியை பெற முடியும். எவ்வளவு லாபத்தை நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை விட அதிகமான லாபத்தை பெற முடியும். அப்ப சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது பெரும் நற்பலனை தந்துவிடும். சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் நீங்கள் வாங்கக்கூடிய சொத்துக்கள் வந்து உங்களுக்கு நிரந்தரமாக நிற்கும். அசையா சொத்துக்கள். இந்த அசையா சொத்துக்களை நீங்கள் 11இலே சனி பகவான் வரும்போது வாங்கினால் கண்டிப்பாக அது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். உங்கள் ஆயுள் முழுக்க வரும். இப்பேற்பட்ட நல்ல கோல்டன் பீரியட் அப்படின்னா சனி பகவான் 11இலே இருப்பதுதான். அப்போ சனி பகவான் 11இலே இருந்துச்சுன்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து கையில வந்து காசு ரொட்டேஷன் ஆகும். குடும்பம் வந்து உங்கள் கண்ட்ரோல்ல இருக்கும் முக்கியமா. அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய நோய் நொடிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எல்லாமே வந்து ஒரு வரையறைக்குள்ள இருக்கும். கடன்கள் கட்டுப்பாட்டோடு இருக்கும். உங்களுடைய அனுபவம் வந்து சந்தோஷமாக இருக்கும். எங்க போனாலும் ஒரு சின்ன மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து அரசியல் செல்வாக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு வந்து சின்ன சின்ன பதவிகள் தானாக வரும். மக்கள் செல்வாக்கு, வார்டு கவுன்சிலரு, சின்ன சின்ன அரசியல் போஸ்ட்டு, இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய நிறைய உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி 30 வருஷத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா very peak period, best period அப்படின்னு சொன்னா அது இதுதான். இந்த பெஸ்ட் பீரியடை வந்து நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போ வாங்கக்கூடிய சொத்துக்கள் இதை வந்து நீங்க அசட்டை வந்து வந்து இம்மூவபிள் அசட்டை கிரியேட் பண்ணிக்கணும். இம்மூவபிள் அசட்டை கிரியேட் பண்ணாம லிக்விட் அசட்டை வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ வந்து கோல்டெல்லாம் பர்ச்சேஸ் பண்றதை விட நிலம் பர்ச்சேஸ் பண்ணுவது, வீடு பர்ச்சேஸ் பண்ணுவது, தோப்பு துறவுகள் பர்ச்சேஸ் பண்ணுவது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரும் சந்தோஷத்தை தருவதுடன் உங்கள் வாழ்நாளில் அது பயங்கரமாக யூஸ் ஆகும். சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் வகையில பார்க்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை இலைமறை காய்மறையாகத்தான் சொல்ல வேண்டும், மாற்றி சொல்ல வேண்டும். ஏன்னா எடுத்த உடனே உங்கள் கருத்துக்களை பிள்ளைகள் அப்படியே ஏற்றுக்கொள்வது இந்த காலகட்டங்களிலே கஷ்டம். அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் in other words we can say. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், டென்ஷன் ஸ்ட்ரெஸ் நிறைய இருந்து கொண்டே இருக்கும். இதனால வந்து பயணங்களிலே போகும்போது கேர்ஃபுல்லாக போகணும். சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பட் இருந்தாலும் நம்ம வெறும் ராகு கேது குரு பயிற்சியை கன்சிடர் பண்ணாம நம்ம வெறும் சனி பயிற்சியை மட்டும் எடுக்கிறோம். அந்த ராகு கேது குரு பயிற்சியை நம்ம கன்சிடர் பண்ணும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் என்பதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore.